தெரியுமா? கர்ம வீரர் காமராஜருடைய பிறந்த நாள். உத்தரப்பிரதேசத்துல உத்தரப்பிரதேசத்துல ஐயாயிரம் பள்ளிகளை மூடி இருக்கிறான். ஆகவே இந்த அற்புதமான நிகழ்ச்சி தாம்பரம் மாநகரம் தாம்பரம் கிழக்கு பகுதியின் திமுக இளைஞரணி சார்பில் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞருடைய நூத்தி இரண்டாவது பிறந்த நாள், கழக அரசின் நான்காண்டு சாதனை விளக்கம் தெருமுனை. கொஞ்ச நாளை விட்டானுங்க. ஆமா, எப்ப பாரு என்ன பண்ணுங்க, வாரிசு அரசியல் வாரிசு அரசியல் வாரிசு அரசியல்னு வானுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி வரும், எங்களுடைய கூட்டணி நிலைக்கும் தான். ஆகவே இந்த அற்புதமான நிகழ்ச்சி தாம்பரம் மாநகரம் தாம்பரம் கிழக்கு பகுதியின் திமுக இளைஞரணி சார்பில் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞருடைய நூத்தி இரண்டாவது பிறந்த நாள், கழக அரசின் நான்காண்டு சாதனை விளக்கம் தெருமுனை கூட்டம். எந்த கூட்டம் பேசினாலும் ஒரு சிறப்பாக அமைக்கக்கூடிய அளவிற்கு ஒரு ஆற்றலுக்கு சொந்தக்காரர் பகுதி கழகத்தினுடைய செயலாளர் அன்பிற்குரிய அண்ணன் நடராஜன் அவர்களே, பிரகாஷ் அன்பு தம்பி கோல்டு பிரகாஷ் சொன்னது போல உணர்வு பூர்வமான இந்த கூட்டம் தெருமுனை கூட்டத்தினுடைய தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கக்கூடிய அன்பு தம்பி தீபன் குமார் அவர்களே, அன்பிற்குரிய சீனிவாசன் அவர்களே, வெங்கட் அவர்களே, ஆனந்த் அவர்களே, அன்பிற்குரிய தரணி அவர்களே, ராஜேஷ் அவர்களே, கலைவாணன் அவர்களே, எங்களையெல்லாம் அரசியலில் இன்றைக்கு வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல் மிகுந்த செயலாளர் என் அன்பு அண்ணன் அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்களே, இங்கே எனக்கு முன்னால் பேசிவிட்டு விடைபெற்று சென்றிருக்கக்கூடிய இளம் சொற்பொழிவாளர் அன்பு தம்பி தினேஷ் அவர்களே, அன்பிற்குரிய அண்ணன் எஸ் ஆர் ராஜா அவர்களே, அண்ணன் ஈகா அவர்களே, அன்பிற்குரிய அண்ணன் காமராஜ் அவர்களே, பகுதி கழகத்தினுடைய ஆற்றல் மிகுந்த செயலாளர், நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன். நான் இந்த இடத்துல நிறைய கூட்டம் பேசியிருக்கிறேன். எந்த கூட்டம் பேசினாலும் ஒரு சிறப்பாக அமைக்கக்கூடிய அளவிற்கு ஒரு ஆற்றலுக்கு சொந்தக்காரர் பகுதி கழகத்தினுடைய செயலாளர் அன்பிற்குரிய அண்ணன் நடராஜன் அவர்களே, பிரகாஷ் அவர்களுடைய வணக்கம். ஆமாம், இந்த கூட்டம்னா மிக சிறப்பாக வித்தியாசமான மேடையாக இருக்கு. உண்மையிலே சொல்றேன், நான் வந்ததுலேருந்து பார்க்குறேன். அரசு என்பதற்கு அடையாளங்களை சொன்னார். இன்னைக்கு நான் அவருடைய ஸ்டேட்டஸை பார்த்தேன். கோல்டு கோல்டு பிரகாஷ் உடைய ஸ்டேட்டஸில் பார்த்தீங்கன்னா என்ன ஸ்டேட்டஸில் வச்சிருக்கிறாருன்னா, கர்ம வீரர் காமராஜர் கா மதிய உணவு திட்டத்தை கொடுக்கிறத அந்த திட்டத்தை போட்டிருந்தார், அந்த ஸ்டேட்டஸில் போட்டிருந்தார். இன்னைக்கு கர்ம வீரர் காமராஜருடைய பிறந்த நாள். இன்னைக்கு ஒரு செய்தி தெரியுமா? கர்ம வீரர் காமராஜருடைய பிறந்த நாள். உத்தரப்பிரதேசத்துல உத்தரப்பிரதேசத்துல ஐயாயிரம் பள்ளிகளை மூடி இருக்கிறான். அப்படி உத்தரப்பிரதேசத்துல ஐயாயிரம் பள்ளிகளை மூடி இருக்கிறான். யாருடைய மாநிலம் பிஜேபி ஆளுகிற உத்தரப்பிரதேசத்துல ஐயாயிரம் பள்ளிகளை மூடி இருக்கிறான். நம்முடைய தமிழக முதலமைச்சர் சிரம் சிதம்பரத்துல உங்களோட ஸ்டாலின் திட்டத்துல இந்த அங்க தளபதி போயிட்டு யாருடைய யாருக்கு மணிமண்டபத்தை உருவாக்கி இருக்கிறாங்கன்னா இளைய பெருமாள் அவருடைய மணிமண்டபத்தை உருவாக்கி இருக்கிறாங்க. ஏன்னா இளைய பெருமாள் என்பது ஒரு தலித் இனத்தை சார்ந்தவர். அதனால்தான் நம்மளை ஏத்துக்க மாட்டான், அதனால்தான் நம்மளை ஏத்துக்க மாட்டேன்றான். அம்பேத்கர் சிலையை திறந்து வச்சிருக்கிறாங்க. இங்கே அம்பேத்கர் நகர் கூட்டத்தை இந்த கூட்டத்தில் சொல்ற அம்பேத்கருடைய சிலையை நம்முடைய முதலமைச்சர் திறந்து வைத்திருக்கிறார். இதுதான் இயக்கம். நம்முடைய முதலமைச்சர் உங்களோடு இருக்கிறார். நான் இன்னைக்கு பார்க்கிற பகுதி அந்த கூட்டத்தை பார்க்கும்போது அதிகாரிகள்லாம் யார் இருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பெண் அதிகாரிகள். பெண் அதிகாரிகள் முதலமைச்சரை சூழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லோருக்கும் நேரடியாக திட்டங்கள் போய் சேர வேண்டும் என்று அங்க செய்கிறாங்க. எனக்கு முன்னாடி பேசின தம்பி ஒருத்தர் சொன்னார், மூணு நிமிஷத்துக்கு கூட மேடையில இல்லை, மூணு நிமிஷம் கூட மேடையில இல்லை, அவெல்லாம் இந்த நாட்டினுடைய முதலமைச்சரா அப்படின்னு கேள்வி எழுப்பினார். சார், அவெல்லாம் வந்து கண்ணாடி மாளிகையில் உட்கார்ந்துக்கிறான் சார். அவன் கண்ணாடி மாளிகையில் உட்கார்ந்துக்கிறான். அவனுக்கு வந்து பொது வாழ்க்கை பற்றி தெரியுமா? உண்மையில ஒரு செய்தியை சொல்றேன். குகேஷ் ஒரு பையன் செஸ் போட்டியில் வின் பண்ணான் தெரியுமா? குகேஷ் ஒரு பையன் செஸ் போட்டியில் வின் பண்ணான். அவனுக்கு தமிழக அரசாங்கம் அஞ்சு கோடி ரூபாய் கொடுத்தாங்க. அவன் எங்க படிச்சான்? வேலம்மாள் பள்ளியில படிச்சான். வேலம்மாள் பள்ளி என்ன பண்றான்னு கேட்டீங்கன்னா அவனுக்கு ஒரு ஒரு கோடி ரூபாய் மதிப்புள்ள பென்ஸ் காரை அவனுக்கு கொடுக்குறான். ஒரு கோடி ரூபாய் மதிப்புள்ள பென்ஸ் கார் கொடுக்குறான். இங்கதான் நீங்க கவனிக்கணும் கோல்டு. அந்த செஸ் போட்டி அந்த செஸ் போட்டி வேலம்மாள் பள்ளியில படிக்கிற பையன் வின் பண்ணா இல்ல?